Krishnagiri மாவட்டம் ஒசூர் அருகே ரசாயன ஊசி செலுத்தி விற்பனை செய்யப்பட்ட ஆறு டன் தர்பூசணி பழங்களை உணவு பாதுகாப்புத் துறையினர் பறிமுதல் செய்து அழித்தனர். ரசாயனம் கலந்த தர்பூசணி பழங்களை சாப்பிடுவதால் புற்றுநோய் ஏற்படும் ஆபத்து இருப்பதாக உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் எச்சரிக்கும் நிலையில் அது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
வெயில் காலம் துவங்கிவிட்ட நிலையில் மக்கள் குளிர்பானங்கள், பழங்கள் ஆகியவற்றை நாட தொடங்கியுள்ளனர். இதனால் சாலை ஓரங்களில் தர்பூசணி, கரும்பு ஜூஸ், மோர் உள்ளிட்டவற்றின் விற்பனை அதிகரித்துள்ளது. வெயில் நேரங்களில் பயணம் செய்பவர்கள் தர்பூசணி பழங்களை விரும்பி வாங்கி சாப்பிடுவார்கள் என்பதால் சாலையோர தர்பூசணி விற்பனை களைகட்டத் தொடங்கியுள்ளது. இதை அடுத்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் மொத்தமாக தர்பூசணி பழங்களை வாங்கி வியாபாரிகள் விற்பனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹொசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கோடைக்கு முன்னரே கடும் வெயில் காணப்படுகிறது. வெயிலின் தாக்கத்தை தணிக்கவும் நீர்ச்சத்துக்காகவும் சாலை ஓரங்களில் விற்பனை செய்யப்படும் நுங்கு, குளிர்பானங்கள், பழச்சாறுகள், தர்பூசணிகளை பொதுமக்கள் அதிகம் விரும்பி சாப்பிடுகின்றனர். குறிப்பாக ஹொசூர் மற்றும் தேன்கனிக்கோட்டை பகுதிகளில் சாலை ஓரங்களில் எங்கு பார்த்தாலும் தர்பூசணி பழங்கள் விற்பனை அதிகரித்துள்ளது. வெளியூர் மற்றும் உள்ளூரை சேர்ந்த சிறு வியாபாரிகள் வெளியூர்களிலிருந்து தர்பூசணி பழங்களை வாங்கி வந்து விற்பனை செய்ய தொடங்கியுள்ளனர். இந்த பழங்களை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடுகின்றனர். ஆனால் ஒரு சில இடங்களில் விற்பனை செய்யப்படும் தர்பூசணி பழத்தின் உட்புறத்தில் சிவப்பு நிறமாக காணப்படுவதால் ரசாயன ஊசி செலுத்திய பழங்கள் விற்பனை செய்யப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். அந்த வகையில் தேன்கனிக்கோட்டை பகுதியில் இதுபோன்ற ரசாயனம் செலுத்திய தர்பூசணி பழங்கள் விற்பனை செய்யப்படுவதாக உணவு பாதுகாப்பு அலுவலர்களுக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அதிகாரிகள் அங்கு சென்று ஒன்பது இடங்களில் ஆய்வு செய்தனர். அதில் ஆறு இடங்களில் ரசாயனம் செலுத்தப்பட்ட தர்பூசணி பழங்கள் விற்பனை செய்வது தெரிய வந்தது. இதனையடுத்து ஆறு டன் தர்பூசணி பழங்களை பறிமுதல் செய்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதனை அழித்தனர். இந்நிலையில் தர்பூசணியில் ரசாயனம் கலக்கப்படுவதால் அதனை உட்கொள்ளும் போது நெஞ்செரிச்சல், செரிமான கோளாறு உள்ளிட்ட பிரச்சினைகள் ஏற்படும் என்றும் புற்றுநோய் வரும் ஆபத்து இருப்பதாகவும் மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர்.
நமக்கு உடம்புல என்னெல்லாம் ஆகும்னா, அது மெயினாக டாக்ஸிக் ஏஜென்ட் என்னென்னா அர்சனிக் அண்ட் ஃபாஸ்பரஸ், அது ரெண்டும் சேர்ந்த ஒரு டாக்ஸிக் ஏஜென்ட்டு. அது வந்து நம்ம உடம்புல பல மாற்றங்கள் உண்டாகும். நம்ம உணவு உட்கொள்ளும் போது நமக்கு வயிற்றுக்குள்ளே போயிட்டு சேரும்போது வயிற்றுல வர அல்சர் வரும். அப்புறம் அடிக்கடி இந்த ஏப்பம், ஜிஆர்டின்னு சொல்லுவோம், அதிகப்படியான ஏப்பம் ஏப்பம் வர்றதுக்கு உண்டான காரணம் இருக்கும். அப்புறம் வயிறு புண்ணு, இது எல்லாமே நமக்கு அது மேஜராக சிவியராக கொண்டு வரும். சின்ன குழந்தைங்க சாப்பிடும் போது டயரியா ஆகலாம்.
வயிறு பிரச்சனை ஆகலாம், வாமிட்டிங் ஆகலாம். ஸோ இந்த மாதிரியும் நமக்கு இருக்கும். ஸோ நமக்கு ஒரு ஃப்ரூட்ஸை வாங்கும்போது நம்ம கேர்ஃபுல்லாக அதுக்கு மேலே மெழுகு எதுவும் சேர்த்துருக்காங்க. இப்போ ஆப்பிள் வாங்குறனாலே மெழுகு எதுவும் சேர்த்துருக்காங்களா, வீட்டில் போய்ட்டு ஒரு நைஃப் வச்சு நீங்கள் லைட்டாக சுரண்டி பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் மெழுகுத்தன்மை மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் உடனே ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் கூட இன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
தர்பூசணி பழங்களை வெட்டி பஞ்சு, டிஷ்யூ பேப்பர் ஆகியவற்றை கொண்டு துடைத்தால் சிவப்பு நிறம் அதில் ஒட்டிக்கொண்டால் அது ரசாயன கலப்பு கொண்ட பழம் என்று கூறும் அதிகாரிகள், கடைகளில் வாங்கும் போது அதில் எங்காவது துளையிடப்பட்டு இருக்கிறதா என்பதை மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.